வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல அரச நிறுவனங்களின் இணைய சேவைகள் செயலிழப்பு. வெளிநாட்டவர்களால் இலங்கையில் அதிகரிக்கும் மலேரியா. தகவல்களுக்கு விசேட தொலைபேசி எண் அறிமுகம். மீண்டும் தலைதூக்கும் டெங்கு நோய், 22 பேர் உயிரிழப்பு. மாகாண சபை தேர்தலுக்கு சட்டமே சிக்கல், தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தொடரும் சீரற்ற வானிலை, பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் இன்றும் திறப்பு. மோசடியான முறையில் எரிபொருளை பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்கள் அம்பலப்படுத்தும் காவிந்த எம்பி. பிரதமருக்கு இறுதி நாள், 33வது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம். நீண்ட தூரம் இழுத்துச் செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள், திருமலையில் வட்டாரக வாகனம் மோதி கோர விபத்து. வடக்கில் களை கட்டிய தீபாவளி வியாபாரம், அலைமோதும் மக்கள் கூட்டம். கம்பஹா பபா வழங்கிய தகவலில் பெருமளவிலான தோட்டாக்கள் மீட்பு. இலங்கை அரச கிளவுட் சேவையில் ஏற்பட்ட செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளில் தற்காலிக இடையூறுகள் தொடர்வதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த இடையூறுகளில் இருந்து உடனடியாக மீட்டெடுக்க பொறியியலாளர்கள் மற்றும் சேவை வழங்குநர்களின் கூட்டுக்குழு 24 மணி நேரமும் பணியாற்றி வருவதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தால் எந்த தரவு இழப்பு அல்லது பாதுகாப்பு வழிமுறைகளும் பாதிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகள் தொடர்ந்தும் பாதுகாப்புடன் உள்ளதாகவும் இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக பிரதேச செயலகங்கள் ஊடாக சான்றிதழ்களின் நகல்களை பெறுவதில் உள்ள தாக்கம் செலுத்தக்கூடிய சேவைகளுக்கான மாற்று வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 33 மலேரியா நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோரிடத்திலேயே மலேரியா நோய் அடையாளம் காணப்படுவதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. 0712841767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என்று விசேட வைத்திய நிபுணர் இந்தீவரி குணரத்ன தெரிவித்துள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை நாட்டின் 11 மாவட்டங்களில் டெங்கு பரவல் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு நுளம்புகளின் இனப்பெருக்கம் அதிகரித்துள்ளதாக அதன் சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதி வரையில் 40,392 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதுடன் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டெங்கு நுளம்புகள் பரவுவதை கட்டுப்படுத்த சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக பிரஷீலா சமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை சட்டம் பாராளுமன்றத்தால் திருத்தப்படும் வரை மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என அதன் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரங்கள் கிடைத்த பிறகு மாகாண சபை தேர்தல்கள் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்தப்படுமா அல்லது ஒன்றாக நடத்தப்படுமா என்பதை அது முடிவு செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தில் சேர்க்கப்பட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும். அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்காக 5 அல்லது 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இந்த ஆண்டும் தேர்தலுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த ஆண்டு அவை நடத்தப்படாவிட்டால் அந்த பணம் கருவூலத்திற்கு திருப்பி அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுள்ள சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இஷாரா சவந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமவை சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் 24ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. அந்த பெண் நீதிமன்றத்தின் சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மதுகம வெளிபென்னவை சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான 52 வயதுடைய அவர் இஷாரா சவந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரியவந்த நிலையில் அண்மையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக இன்றும் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மகாவலி நீர்த்தேக்கத்தின் பொல்கொல்ல பகுதியில் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அதன் பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வினாடிக்கு 5190 கன அடி நீர் கொள்ளளவு விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு திறந்துவிடப்படுவதாக கூறப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்து வரும் கனமழையால் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த இன்று 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கலாஓயாவின் 2 வான்கதவுகளும் தலா 2 அடி வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கலாஓயாவிலிருந்து வினாடிக்கு 3447 கன அடி நீர் கொள்ளளவு திறந்துவிடப்படுவதாக நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து கலாஓயாவுக்கு வினாடிக்கு 4990 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கமுவ நீர்த்தேக்கத்திலும் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து 2824 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அரசாங்கத்தின் அமைச்சர்களில் பெரும்பாலானவர்கள் மோசடியான முறையில் எரிபொருள் வசதிகளை பெற்றுக்கொள்வதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் அமைச்சர்கள் தங்களுடைய அமைச்சுக்குரிய எரிபொருள் கோட்டாவை மாத்திரமே பயன்படுத்தினர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கோட்டாவை அமைச்சர்கள் பயன்படுத்தவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் அமைச்சு பதவிக்கான எரிபொருள் கோட்டா மட்டுமின்றி தங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான எரிபொருள் கோட்டாக்களையும் பயன்படுத்தி எரிபொருள் பெற்றுக் கொள்கின்றனர். அதன் மூலமாக பொது சொத்துக்களை மோசடி செய்து வருகின்றனர். இவ்வாறு மோசடியான முறையில் எரிபொருள் பெற்றுக்கொள்ளும் அமைச்சர்களின் வரிசையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க முன்னிலை வகிக்கிறார். கோடிக்கணக்கான சொத்துக்களையும் வைத்துக் கொண்டு அரசாங்கத்திடமிருந்து மோசடியாக எரிபொருளையும் பெற்றுக்கொண்டு மறுபுறத்தில் சாதாரண கட்சிக்காரர்களிடம் இருந்தும் எரிபொருள் உள்ளிட்ட வசதிகளை பெற்றுக்கொள்வது குறித்து அவர் வெட்கப்பட வேண்டுமென்றும் காவிந்த ஜெயவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் 33வது நாளாகவும் இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் தீர்வுக்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தின்படி இன்றுடன் இறுதி நாள் எனவும் குறித்த விவசாயிகள் தெரிவித்தனர். முத்துநகர் விவசாயிகள் தங்களது விவசாய நிலத்தை அபகரித்து தனியார் கொம்பனிகளுக்காக சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு வழங்கப்பட்டதை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி எனும் பிரதான சுலோக அட்டையை காட்சிப்படுத்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் தீர்வு வேண்டி போராடி வருகின்றனர். பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வந்த காணியை அபகரித்தால் சுமார் 352 ஏழை விவசாய குடும்பங்கள் நடுத்தெருவில் இறக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் தரப்பு மீது விவசாயிகள் நம்பிக்கை இழந்த நிலையில் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அன்றாட ஜீவனோபாயம் இழந்த நிலையில் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை சீனகுடா விமான நிலையத்திற்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை குறித்த விவசாயிகள் பேரணியாக சென்று சந்திக்கவிருந்த நிலையிலும் சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனில் சைக்கிளில் சென்ற பெண்ணொருவரிடம் சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரே சைக்கிளில் சென்ற பெண்ணின் சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பியோடியுள்ளனர். இந்த சம்பவம் அருகிலிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளதுடன் குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளில் வாள்வெட்டு, திருட்டு என குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளமை மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருகோணமலை மடத்தடி சந்தியில் வட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளில் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் படுகாயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மடத்தடி சுற்றுவட்டத்தினூடாக திருஞான சம்பந்தர் வீதிக்கு செல்ல முற்பட்ட மோட்டார் சைக்கிள் மீது பிரதான வீதியினூடாக மடத்தடி சந்தியை நோக்கி பயணித்த வட்டாரக வாகனம் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து சுமார் 15 மீட்டர் தூரம் மோட்டார் சைக்கிள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை திருகோணமலை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு வடக்கு மாகாணத்தில் வியாபாரம் களை கட்டியுள்ளது. நாளைய தினம் உலகம் பூராகவும் உள்ள இந்து மக்களினால் தீபாவளி திருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதனை கொண்டாடும் முகமாக நாடு முழுவதும் வியாபாரம் களை கட்டி வருகிறது. அதன்படி வவுனியா நகரிற்கு அதிகளவிலான மக்கள் வருகை தந்து புத்தாடைகள், வெடிகள், இனிப்பு பண்டங்களை கொள்வனவு செய்ததை அவதானிக்க முடிந்தது. கடந்த வருடத்தை விட இம்முறை தீபாவளி வியாபாரம் களை கட்டியுள்ளதுடன் மக்கள் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு ஆர்வத்துடன் தயாராகி வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி நகர பகுதியில் தீபாவளியை முன்னிட்டு வர்த்தக நிலையங்கள் அனைத்திலும் மக்கள் திரண்டு தீபாவளி பண்டிகைக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்வதை அவதானிக்கக்கூடியவாறு இருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் 25வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காந்தி பூங்காவில் உள்ள நினைவு தூபியில் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மயில் வாகனம் நிமலராஜனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து நினைவுச் சுடரேற்றப்பட்டது. இதன்போது சமூக செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் சிவில் சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், பொது நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கம்பஹா பவா என்ற சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி T56 துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 50 தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தில் விசாரிக்கப்படும் கம்பஹா பவா நேற்று பேலியகொடை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். விசாரணையின் போது தெரியவந்த தகவலின்படி கந்தானை கெரவலப்பட்டி அதிவேக வீதியின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகால் கட்டமைப்பிலிருந்து சுமார் 50 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த தோட்டாக்கள் கெஹல் பத்திர பத்மேவினால் தமக்கு வழங்கப்பட்டதாக அவர் விசாரணையில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தோட்டாக்களை வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இலங்கை போலீசாரால் ஏற்பாடு செய்யப்பட்ட தீபாவளி விழா நேற்று மாலை பம்பலப்பிட்டி கதிரேசன் கோவிலின் புதிய விழா மண்டபத்தில் நடைபெற்றது. வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தலைமையில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பங்கேற்புடன் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இந்து மத விசேட மத சடங்குகள் இடம்பெற்றதுடன் பம்பலப்பிட்டி நிர்மலாஞ்சலி நடனக்குழுவின் போலீஸ் கலாச்சார பிரிவு மற்றும் நடனக்குழுக்கள் இந்து கலாச்சார நடன கூறுகளுடன் நிகழ்வை அலங்கரித்தன. RIP பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பிரான்வெல்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னுத்துரை சிவராஜா அவர்கள் 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவிஸில் இறைவனடி சேர்ந்தார். திருகோணமலை தம்பலகாமம் பட்டிமொட்டை பிறப்பிடமாகவும் புதுக்குடியிருப்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா சுந்தரலிங்கம் அவர்கள் 17/10/2025 அன்று புதுக்குடியிருப்பில் இறைவனடி சேர்ந்தார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை அராலியை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கருணாகரன் நிமலராணி அவர்கள் 19.10.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.